Hello friends, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி. அத்தியாயம் அறுபத்தி ஒன்று. அனாமிகாவுடன் மீண்டும் விஜய் சேர்ந்து வாழப்போகிறான் என்று நினைத்து சோகமாக அமர்ந்திருந்தாள் அமுதா. அப்போது வெளியிலிருந்து, ஏண்டி அமுதா இன்னுமா தூங்கிட்டு இருக்க? மணி எட்டுக்கு மேல ஆகுதுடி, நான் தோசை ஊத்திக்கிட்டு இருக்கேன், சீக்கிரம் வந்து சூடா சாப்பிடு என்று அமுதாவின் இரண்டாவது அண்ணி குரல் கொடுத்தாள். உடனே திடுக்கிட்டு எழுந்து அமர்ந்த அமுதா, இதோ வர அண்ணி என்று சொல்லிவிட்டு எழுந்து கொட்டாவி விட்டபடி வெளியில் சென்றாள். அவள் எப்போது வருவாள் என்று அவளுடைய ரூம் கதவை பார்த்தபடியே முற்றத்தில் உள்ள தூணில் சாய்ந்து அமர்ந்தபடி காத்திருந்த வெற்றி எழுந்து அவள் அருகில் சென்று, என்ன அமுதா, நல்ல தூக்கமா? டாக்டர் கொடுத்த டேப்லெட்டை சாப்பிட்டியா? கால்வலி இப்ப எப்படி இருக்கு? முகத்துல இருந்த வீக்கோ கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கு. நைட்டு தூங்கும் போது அந்த ஆயின்மெண்ட்டை போட்டுட்டு படு சரியா என்றபடி அவள் தாடையை பிடித்து அவள் முகத்தில் சிவப்பாக இருந்த அடையாளங்கள் இன்னும் இருக்கிறதா என்று சோதித்து பார்த்தான். விஜயை பற்றிய சிந்தனைகளில் மூழ்கி இருந்த அமுதா அவன் கையை எடுத்துவிட்டு, நீ தொடாத, யாராவது என் கன்னத்துல கை வச்சாலே எனக்கு வலிக்குது என்று சொல்லிவிட்டு நேராக சென்று கை கழுவி விட்டு சென்று சாப்பிடுவதற்காக அமர்ந்தாள். தானும் அவள் அருகில் சென்று அமர்ந்த வெற்றி, அதான் இவ்வளவு நேரம் தூங்கிட்டியே, இதுக்கப்புறமா போய் படுத்தா எப்படியோ ரொம்ப நேரத்துக்கு தூக்கம் வராது, நம்ம டிவில ஏதாவது படம் போட்டு பாப்போமா என்று அவளிடம் கேட்க, இல்ல மாமா, எனக்கு படம் பாக்குற மூடு இல்ல, இப்பயும் எனக்கு தலை செம்ம வலிக்குது, சாப்பிட்டு போய் படுத்தா விடிஞ்சுதான் தூங்கி எழுந்திருப்பேன், நீ வேணா டிவி பாக்குறன்னா பாரு என்று விட்டாள் அமுதா. ஆனால் அவர்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்த அமுதாவின் அண்ணன் மகள்கள் இருவரும், மாமா நாளைக்கு எங்களுக்கு ஸ்கூல் லீவு தான், அதனால லேட்டா தூங்கி எந்திரிச்சாலும் ஒன்னும் பிரச்சனை இல்ல, புது படம் பாக்குறதுக்கு தியேட்டர் கூட்டிட்டு போங்கன்னா யாரும் கூட்டிட்டு போக மாட்டாங்க, வீட்டுல ஸ்மார்ட் டிவி இருக்குதுன்னு தான் பேரு, இந்த வீட்டுல சீரியலை தவிர வேற யாரும் அதுல பாக்க மாட்டேங்கிறாங்க, இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஏதாவது புது படம் பாக்கலாம் பிளீஸ் மாமா, அத்தை படம் பார்க்க வரலன்னு சொன்னதுனால உடனே நீங்களும் வரமாட்டேன்னு சொல்லிடாதீங்க என்று கேட்டு வெற்றியிடம் அடம் பிடிக்க, நான் தான் சந்தோஷமா இல்ல, இந்த சின்ன பிள்ளைங்களாவது சந்தோஷமா இருக்கட்டும், இவங்க சந்தோஷத்தை எதுக்கு கெடுக்கணும் என்று நினைத்த வெற்றி, சரி ஓகே பாக்கலாம் என்றான். உடனே மகிழ்ந்த அந்த சிறுமிகள் இருவரும், thanks மாமா, அம்மு அத்தை சொன்னா மட்டும்தான் நீ எதா இருந்தாலும் செய்வீங்கன்னு நாங்க இத்தனை நாளா நினைச்சிட்டு இருந்தோம், பரவாயில்ல நாங்க சொன்னாலும் கேக்குறீங்க, ரொம்ப சந்தோஷம் என்று சொல்லிவிட்டு கிண்டலாக சிரித்தார்கள். ஆமா, நான் என்ன சொன்னாலும் அப்படியே உங்க மாமா மண்டைய மண்டைய ஆட்டிக்கிட்டு இருக்கிறதா உங்க எல்லாருக்கும் நினப்பு, இப்படியே நம்பிட்டுருங்க என்று சொல்லிவிட்டு தன் உதட்டை சுளித்த அமுதா கையில் தட்டுடன் கிச்சனுக்கு சென்று அன்னபூரணியிடம், நீங்க ரெண்டு பேரும் மாறி மாறி தோசை சுட்டு முடிச்சு எப்ப அண்ணி நான் சாப்பிடுறது? எனக்கு ரொம்ப பசிக்குது. எப்பயும் இட்லி ஊத்தி வைப்பீங்களே, ஊத்தலையா இன்னைக்கு என்று கேட்டாள். பெரிய மாமா இட்லி தான் சாப்பிடுவாருன்னு ஒரு அடசல் ஊத்தி வச்சிருக்கோம், அதுல நாலு இட்லி தான் சாப்பிடுவாரு, அதனால எப்படியும் மீதி இருக்கும், தட்டை கொடு நான் போட்டு தரேன் என்று சொல்லிவிட்டு அவள் தட்டில் இட்லியை போட்டு கொடுத்தாள். Thanks அண்ணி என்ற அமுதா அதை வாங்கி கொண்டு மீண்டும் வெளியில் அமர்ந்து சாப்பிட்டால் தன்னை சுற்றி நின்று கொண்டு பேச்சு கொடுத்து கொண்டே இருப்பார்கள் என நினைத்து நேராக தனது ரூமிற்கு சென்று விட்டாள். அவள் செல்வதை பார்த்தபடி சோகமாக அமர்ந்திருந்த வெற்றிக்கு சாப்பாடு கூட தொண்டைக்குள் இறங்க மறுத்தது. இருப்பினும் கடமைக்காக சாப்பிட்டு கொண்டிருந்தான். அவனுக்கு அமுதாவை தாண்டி யோசிக்க இந்த உலகிலும் அவன் வாழ்க்கையிலும் வேறு எதுவுமே இல்லை. ஆனால் அமுதா தன்னை ஒரு ஆளாகவே அவன் வாழ்க்கையில் கன்சிடர் செய்வது இல்லையே என்று நினைக்கவே அவன் மனம் வலித்தது. என்னதான் சில நேரங்களில் தன்னிடம் அவள் அன்புடன் நடந்து கொண்டாலும் தாமரை இலையின் மீது இருக்கும் தண்ணீர் போல அவள் எப்போதும் தன்னுடன் ஒட்டாமலேயே இரண்டடி தள்ளி நிற்பதாக அவனுக்குள் உறுத்தி கொண்டே இருந்தது. அனாமிகா என்ற பெயர் கொண்ட பிசாசிடம் விதிவசத்தால் மீண்டும் சிக்கிக்கொண்ட விஜய் வேறு வழியில்லாமல் வனிதாவை டிஸ்சார்ஜ் செய்து அழைத்து செல்லும் போது அவர்களுடன் தன் அப்பாவின் வீட்டில் தங்க வேண்டியதாகி விட்டது. அவனுக்கு நடக்கும் அனைத்தையும் நினைக்கும் போது ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று கோபம் ஒரு பக்கம். இந்த பிரியா மட்டும் கரெக்டா இருந்திருந்தா என் லைஃப்ல இதெல்லாம் நடந்திருக்குமா? ஏன் அவ எனக்கு இப்படியெல்லாம் பண்ணணும்? வாள் போய் கத்தி வந்த மாதிரி அவ போனதுக்கு அப்புறம் இந்த அனாமிகா எதுக்கு என் லைஃப்ல வரணும்? ச்ச, ஹாட்டான physique, name, popularity, fan base, unlimited wealth, இது எல்லாமே இருந்தும் இப்படி நிம்மதியா சந்தோஷமா வாழ முடியாத ஒரு லைஃப எதுக்குதான் நான் வாழ்ந்துட்டு இருக்கணும் எனக்கு தெரியல என்று நினைத்து சோகம் ஒரு பக்கம் இருக்க, தலைவலியில் சிக்கி தவித்த விஜய் தனது ரூமுக்குள் சென்றால் அங்கே அனாமிகா இருப்பாள். இருக்கும் கடுப்பு அவள் முகத்தையெல்லாம் பார்க்க முடியாது என்று நினைத்தான். அதனால் நேராக தனது அப்பாவின் மினி பாருக்கு சென்ற விஜய் அங்கே அமர்ந்து குடித்து கொண்டிருந்தான். விஜய் இப்போது அவனுடைய குடும்பத்தினருடன் வசிப்பதால் எப்போதும் அவனுடன் இருக்கும் தினேஷ் இங்கே அவனால் இருக்க முடியாது என நினைத்து தனது வீட்டிற்கு கிளம்பி சென்றிருந்தான். எப்போதும் தன் பின்னையே சுற்றி கொண்டிருக்கும் தன் நலனை பற்றியே யோசிக்கும் ஒரு ஜீவன் தினேஷ் தான் என்பதால் இப்போ அவன் கூட என் பக்கத்துல இல்ல, அவனும் என்னை விட்டுட்டு போயிட்டான் என்று நினைத்து தனியாக புலம்பிக் கொண்டிருந்தான். இன்று அவனுக்கு தனியாக குடிக்க பிடிக்கவில்லை. அவனுடைய நண்பர்களில் பாதி பேர் வெளிநாட்டில் இருக்கிறார்கள். அதனால் இப்போது யாருடன் சேர்ந்து குடிப்பது என்று யோசித்தவன் வேறு வழி இல்லாமல் தினேஷுக்கு கால் செய்து, டே எனக்கு தனியா குடிக்க போர் அடிக்குது, நீ உடனே கிளம்பி இங்க வா, விடியற வரைக்கும் நீயும் நானும் இன்னைக்கு ஃபுல்லா குடிச்சிட்டு மட்டையாகிறோம் என்று போதை ஏறிய குரலில் சொன்னான். பாஸ், ஆல்ரெடி டைம் ஒன்னாச்சு, இதுக்கு மேல நான் அங்க கிளம்பி வரணும்னா நான் ரீச் ஆகிறதுக்கே ஒன் ஹவருக்கு மேல ஆகும். அதுவும் இல்லாம நாளைக்கு உங்களுக்கு ஆபீஸ்ல மீட்டிங் இருக்கு, மறந்துட்டீங்களா? நீங்க பேசுறத கேட்டாலே ஆல்ரெடி நீங்க நிறைய குடிச்சிட்டீங்கன்னு தெரியுது. போதும் பாஸ், போய் தூங்குங்க என்று தினேஷ் அக்கறையுடன் சொல்ல, டே நான் ரூமுக்கு போனா அங்க அந்த பேய் இருக்கும்டா, என்னால எப்படி அங்க போய் நிம்மதியா தூங்க முடியும்? கடைசியில மத்தவங்க மாதிரி நீயும் என்ன தனியா தவிக்க விட்டு போயிட்டல. என் மேல அக்கறை இருந்தா நீ என்னை இங்க விட்டுட்டு போயிருப்பியா? போடா தினேஷ் போ, நீ கூட மாறிட்ட என்று சோகமான குரலில் அவனிடம் புலம்பினான் விஜய். என்ன கொடுமை சார் இது, இவர் குடிச்சா ஒண்ணு இப்படி குழந்தை மாதிரி பேசி டார்ச்சர் பண்றாரு, இல்லனா அப்படியே அந்நியனா மாறி அட்ராசிட்டி பண்ணி இம்சை பண்றாரு. இவர்கிட்ட மாட்டிக்கிட்டு என்னால முடியல என்று நினைத்து பெருமூச்சு விட்ட தினேஷ், பாஸ் உங்களை விட்டுட்டு நான் எங்க பாஸ் போக போறேன்? நீங்க ரொம்ப நல்லவர் பாஸ். இந்த அளவுக்கு நான் வேற எங்கேயாவது போனா யார் எனக்கு சேலரி கொடுப்பாங்க சொல்லுங்க? என்ன ஆனாலும் நான் உங்களையும் இந்த வேலையும் விட்டுட்டு போக மாட்டேன். பிளீஸ் பாஸ், ஆல்ரெடி நீங்க கோர்ட்டுக்கு வராததுனால உங்களை பத்தி இஷ்டத்துக்கு காசிப் பேசிட்டு இருக்காங்க. நாளைக்கு நீங்க ஆபீஸ்க்கு வராம போயிட்டா ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாத்துக்கும் நான் தனியா அங்க போய் நின்னு பதில் சொல்ற மாதிரி இருக்கும். சொல்றத கேளுங்க பாஸ் பிளீஸ். நீங்க குடிச்சது போதும், போய் தூங்குங்க. உங்களுக்கு இருக்கிற போதைக்கு கண்டிப்பா சீக்கிரம் தூக்கம் வந்துரும், யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ண முடியாது என்று பொறுமையாக சொன்னான். அப்படியா சொல்ற? டே தினேஷ், நான் உன்கிட்ட ஒண்ணு கேக்குறேன், நீ உண்மைய சொல்றியா என்று விஜய் கேட்க, நான் பதில் சொல்லனா என்ன விடவா போறீங்க? கேளுங்க பாஸ் சொல்றேன் என்று சலிப்பான குரலில் சொன்னான் தினேஷ். முழுசா இல்லைனாலும் என்னை பத்தி உனக்கு ஓரளவுக்கு எல்லாமே தெரியும். இப்போ நீ சொல்லுடா, நான் நல்லவனா இல்ல கெட்டவனா? உன்கிட்ட பேசினதுக்கு அப்புறம் எனக்கு இப்ப திடீர்னு இந்த டவுட் வந்துருச்சு. எல்லாரும் நினைக்கிற மாதிரி ஒரு வேளை நான் ரொம்ப கொடூரக்கார சைக்கோவா இருப்பேனோ, அதான் இவங்க கூட எல்லாம் வாழ முடியாதுன்னு என் பிரியா இன்னொருத்தன் கூட போயிட்டாளா? கடவுள் கூட அனாமிகா மாதிரி ஒரு பிசாசு அனுப்பி என்னை வச்சு செய்யறாரேடா, அதனாலயே எனக்கு கடவுள் நம்பிக்கை எல்லாம் போயிடுச்சு. இப்ப நீ எனக்கு உண்மையை சொல்ற, நான் நல்லவனா இல்ல கெட்டவனா என்று போதையில் தினேஷிடம் உளறிக் கொண்டிருந்தான் விஜய். அவன் கேட்ட கேள்விக்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் திரு திருவென விழித்துக் கொண்டிருந்த தினேஷ், விஜயை பொறுத்தவரை அவனை எந்த ஒரு கேட்டகரியிலும் உடனே எடுத்துவிட முடியாது. அவனிடம் எல்லா குணங்களும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறது. அவன் கெட்டவன் என்று நினைக்கும் போது மற்றவர்களை பற்றி யோசித்து பெரிதாக ஏதாவது ஒன்று செய்து அனைவரையும் மகிழ்வித்து விடுவான். அதே சமயம் அவன் அனைவரின் மீதும் பாசம் கொண்டவன், குடும்பத்திற்காக எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடியவன் என்று யோசித்து பார்த்தால் திடீரென அந்த குடும்ப உறுப்பினரே தனக்கு எதிராக நடந்து கொண்டால் அவர்களின் உயிரை எடுக்க கூட தயங்க மாட்டான். இப்படி ஒருவனை குறிப்பாக இவன் இப்படிதான் என்று எப்படி சொல்வது? அதனால் தினேஷ், நான் உண்மையை சொன்னா நீங்க கோச்சிக்க மாட்டீங்களே பாஸ் என்று கேட்க, கோச்சுக்க மாட்டேன்டா, சொல்லி தொலை என்றான் விஜய். நீங்க பிப்டி பிப்டி பாஸ் என்றான் தினேஷ். நல்ல போதையில் இருந்த விஜய், பிப்டி பிப்டியா? நான் தானே குடிச்சிருக்கேன், நீ என்னடா லூசு மாதிரி வளரிட்டு இருக்க? பிப்டி பிப்டினா பிஸ்கெட்டு தானே, என்னை பார்த்தா உனக்கு பிஸ்கெட் மாதிரி இருக்கோ, பிச்சு போடுவேன் உன்னை என்றான் கோபத்துடன். காதல் மலரும்.